உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். ஒரு இனத்தை அழிக்க வேண்டுமேயானால் முதலில் அதனுடைய வரலாற்றை அழிக்க வேண்டும். அதேபோல அதனுடைய பண்பாடு, கலை, இலக்கியம், நூல்கள் ஆகியவற்றையெல்லாம் அழிக்க வேண்டும். இப்படித்தான் இலங்கையில் யாழ்ப்பாணம் நூலகம் எரித்து தீக்கு இரையாக்கப்பட்டது. இப்படி முதலில் வரலாற்றை அழித்துவிட்டு உங்களுக்கு எந்த பின்புலமும் இல்லை, எந்த வரலாறும் இல்லை, எந்த பண்பாடும் இல்லை என்று கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை சமூகத்திலிருந்து ஒடுக்கி ஒடுக்கப்பட்ட மக்களாக ஆக்கி, அவர்களை சிறுபான்மை மக்களாக்கி, அதற்கு பிறகு ஒடுக்கப்பட்ட மக்களாக்கி, அவர்கள் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அன்றாட கூலிகளாக அல்லது அதற்கும் வழியில்லாதவர்களாக ஆக்கப்படுவதே இந்த இன அழிப்பினுடைய வரலாறாக இருக்கிறது. எடுத்துக்காட்டாக நீங்கள் அமெரிக்காவில் செவ்விந்தியர்களை பார்த்தால் செவ்விந்தியர்களுடைய பூமி அது அமெரிக்கா. ஐரோப்பாவிலிருந்து இங்கே வந்தவர்கள், அதற்கு பிறகு இங்கிருந்து அங்கே சென்ற வெள்ளைக்காரர்கள், குறிப்பாக இந்தியாவை கண்டுபிடிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடித்த போது அப்படிப்பட்ட ஒரு நிலம் இருப்பதை அறிந்தவுடன் இந்த ஐரோப்பியர்கள் அங்கே படையெடுக்கிறார்கள். அங்கே சென்று அங்கிருந்த பூர்வக்குடி செவ்விந்தியர்களை கொஞ்சம் கொஞ்சமாக சிறுபான்மை மக்களாக்கி அவர்களை ஒடுக்கி தற்பொழுது நினைவு சின்னங்களாக அவர்களை ஆக்கிவிட்டார்கள். அவர்களுடைய சமாதிகளின் மீதும் அவர்களின் ரத்தத்தை குழைத்தும் கட்டப்பட்டதுதான் இன்றைய அமெரிக்கா. இப்படித்தான் ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு நாடுகளிலும் இன அழிப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் நீங்கள் இலங்கையிலும் தமிழர் இன அழிப்பு தொடர்ந்து செய்யப்பட்டது, செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படித்தான் பல தமிழர்கள் புலம் புலம்பெயர் நாடுகளுக்கு துரத்தி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்களுக்கு என்று ஒரு தனித்த இடம் இல்லை என்பது போல தமிழர்களிடையே சிங்கள சிங்களவர்களை குடியேற்றி அது ஒரு பொது மண்ணாக, பொது நாடாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். இதே நிலை தமிழ்நாட்டிலும் வரும், வரக்கூடும் என்பதை முழுவதுமாக உணர்ந்த காரணத்தினால்தான், குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு தமிழர்கள் உண உணர்ந்த காரணத்தினால்தான் தமிழ் தேசியம் என்கிற முழக்கம் மிக வலிமையடைந்தது. ஏற்கனவே பல ஆண்டுகளாக அவை இருக்கின்றன. அவை ஒரு அமைதியான நிலையில் வந்து செயல்பட்டு கொண்டிருந்தது. முழு வீரியத்தோடு செயல்பட தொடங்கியது இந்த இரண்டாயிரத்தி ஒன்பது கற்றுக்கொண்ட பாடங்களுக்கு பிறகுதான். இங்கே எப்படி இன அழிப்பு நடைபெறுகிறது, இது எப்படி நீங்கள் இன அழிப்புன்னு சொல்லலாம் என்று பார்க்கும் பொழுது நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல முதலில் வரலாற்றை அழிக்க வேண்டும். அதே போல தமிழ் ஒரு இனத்தை அழிக்க வேண்டுமேயானால் அவருடைய மொழியை அழிக்க வேண்டும், அவருடைய வரலாற்றை அழிக்க வேண்டும், இலக்கியங்களை அழிக்க வேண்டும், கலை பண்பாட்டை அழிக்க வேண்டும். அதே போல் அவர்களுக்கு போதை, மது உள்ளிட்ட இவற்றையெல்லாம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை உழைப்பிலிருந்து வெளியேற்ற வேண்டும். அவர்களுக்கு இலவசங்களை தர வேண்டும். உழைக்கக்கூடிய தன்மையை முழுவதுமாக மாற்றி அவர்களை மது போதையிலும் அல்லது பிற போதையிலும் ஈடுபடுத்தி அவர்களுக்கு தேவையான இலவசங்களை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இனத்தையே காயடிப்பது என்பதும் இன அழிப்பினுடைய ஒரு கட்டம்தான். அதெல்லாம் இங்கே சற்றும் தளர்வில்லாமல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக தமிழருடைய இலக்கியங்களுக்கு, சங்க இலக்கியங்களுக்கு திராவிட இலக்கியம் என்று பெயர் சூட்டுவதற்கு சட்டமன்றத்திலேயே அறிவிப்பு கொடுத்தார்கள் பார்க்கிறோம். தமிழருடைய நாகரிகமான வைகை நாகரிகம், குறிப்பாக கீழடி நாகரிகத்தை திராவிட நாகரிகம் என்று பெயர் சூட்ட முனைந்தார்கள். அதே போல தமிழர்கள் என்பவர்கள் தனித்து கிடையாது, எல்லோருமே திராவிடர்கள் தான் என்று தமிழர்களுக்கு திராவிட முகமூடியை மாட்டிவிட்டார்கள். அதற்கு முன்பாக சில நூற்றாண்டு காலம் ஆரிய முகமூடிகளை வடவேத ஆரியர்கள் நமக்கு மாட்டிவிட்டார்கள். இப்படி ஆரிய மற்றும் திராவிட இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழர்களுடைய வரலாற்றை அழித்து திரித்து, பண்பாட்டை அழித்து திரித்து, அடையாளங்களை அழித்து திரித்து, தமிழர்களை முழுவதுமாக செயலற்றவர்களாக, உழைப்பற்றவர்களாக ஆக்கி, பிற மாநிலத்தவரை கொண்டு வந்து இங்கே இறக்கி அவர்களுக்கு முக்கியத்துவம் அளித்து அவர்களுக்கு உழைப்பில் அதிக ஈடுபாடும் முன்னுரிமையும் அவர்கள் ஈடுபாடு அவர்கள் வந்து மேற்கொள்வதற்கேற்ப அவர்களுக்கு முன்னுரிமை அளித்து கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே வந்து அவருடைய எண்ணிக்கையை அதிகரித்து இன்று வந்து பார்த்திங்கன்னா வடவருடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒன்றரை கோடியாக இருக்கிறது தமிழ்நாட்டில். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து தமிழர்களை, ஏற்கனவே மயக்கத்தில் உள்ள தமிழர்களை இன்னும் அவர்களை வந்து சிறுபான்மையாக்கி ஒடுக்கி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இனத்தையே ஒரு மிகப்பெரிய ஏரி கொஞ்சம் கொஞ்சமாக குறுகி ஒரு குட்டை ஆனால் எப்படி வந்து இருக்குமோ அது சாக்கடை குட்டை போல ஆக்குவதற்கான முயற்சிகள் தான் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதற்கான சான்றுகள் இன்று வந்து அறியாத தமிழர்கள் இருக்க முடியாது என்பதை நாம் பார்க்கிறோம். இதற்கு பிறகும் தமிழர்கள் உறங்கிக் கொண்டிருந்தால் இன்னும் நிலைமை மோசமாகும் என்பதில் நமக்கு எந்த விதமான ஐயமும் கிடையாது. இப்போ தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான பிரச்சனை இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆரியம் என்கிற பெயரில் நமக்கு இருக்கக்கூடிய நம்மை அழிக்கக்கூடிய ஒரு சக்தி. இன்னொரு சக்தி வந்து பார்த்திங்கன்னா திராவிடம் என்கிற நம்மை அழிக்கக்கூடிய சக்தி. இவை இரண்டுமே தீய சக்தி என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இதில் இவர்கள் நேரடியாக நம்மை அழிப்பது ஒருபுறம் இருந்தாலும் இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தமிழர்களிடம் த தமிழர்களிடையே ஒரு சிலரை பொறுக்கி எடுத்து எவரெல்லாம் கொத்தடிமையாக்குவது ஆக ஆகுவதற்கு தகுதியாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் எடுத்து ஆரிய கைக்கூலிகளாக அவர்களை மாற்றிக்கொள்வார்கள். பணம் கொடுத்தோ, பொருள் கொடுத்தோ, பதவி கொடுத்தோ, அல்லது பட்டம் கொடுத்தோ, மேடை கொடுத்தோ, விருது கொடுத்தோ, ஏதாவது ஒன்று கொடுத்து தங்களுடைய ஆட்களாக மாற்றிக்கொண்டு அவர்கள் மூலமாக தமிழர்களை அழிப்பது. அதே போல் திராவிடத்தினுடைய உத்தியும் அதேதான். தமிழர்களிடையே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், பேச்சாளர்கள், கலைஞர்கள், எழுத்தாளர்கள் என்று பேராசிரியர்கள் உள்ளிட்ட பலரையும் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தா அதிலிருந்து பொறுக்கி தேர்ந்தெடுத்து தங்களுடைய ஆட்களாக மாற்றிக்கொள்வார்கள். அவர்களுக்கு விருது கொடுப்பது, அவருடைய மகள்களுக்கு விருது கொடுப்பது, அவருடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பது, மேடைகள் அமைத்து கொடுப்பது, பட்டங்கள் கொடுப்பது, பணம் கொடுப்பது, பதவி கொடுப்பது, வாரிய பதவி கொடுப்பது என்று இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு எதையாவது கொடுத்து கொடுத்து தங்கள் அடிமைகளாக ஆக்கி வைத்துக்கொண்டு அவர்கள் மூலமாக தமிழர்களை வந்து அழித்தொழிப்பார்கள். ஆக ஆரிய திராவிடம் என்கிற இந்த இரண்டு ஒன்று துரோகம், இன்னொன்று எதிர் எதிரி என்கிற இந்த இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களிடமிருந்து பொறுக்கி எடுக்கப்பட்ட சிலரை வைத்துக்கொண்டு தமிழர்கள் போலவே நடித்து தமிழர்களை அழிப்பது என்பதுதான் இவருடைய உத்தியாக இருக்கிறது. இப்படி குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்தாண்டுகள் திமுக ஆட்சி இல்லாமல் இருந்துச்சு. அதற்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த உடனே என்னாச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறையில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதில் சேகர் பாபு அதனுடைய அமைச்சராக ஆக்கப்பட்டதற்கு பிறகு ஏராளமான திராவிடர்கள். இந்த திராவிடர்கள் அப்படின்னா யார் அப்படின்னா சுருக்கமாக பார்க்க போனால் இவர்களுக்கு தமிழும் முழுமையாக தெரியாது, தெலுங்கும் முழுமையாக தெரியாது, ரெண்டுமே அறகுறையாக தெரிந்த இரண்டும் கெட்டான்களாக இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு வந்து பூர்வீகம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து அவர்கள் வடக்க போக முடியாது, தெலுங்கானாக்கோ ஆந்திராவுக்கோ போக முடியாத நிலை இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த மண்ணையும் நிலத்தையுமே தங்களுடைய ஆட்சிக்கான நிலமாக மாற்றிக்கொள்வது என்பதற்காக இந்த திராவிட என்கிற முகமூடியை மாற்றிக்கொண்டு தமிழர்களுக்கும் திராவிட என்கிற முகமூடியை பிம்பத்தை ஏற்படுத்தி இதெல்லாமே திராவிட நாடு என்று சொல்லி அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை கையில் தக்க வச்சுட்டு இருக்காங்க. இன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்பது அமைச்சர்கள் பிறமொழியாளர்களாக, குறிப்பாக தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களாக இருக்காங்க. ஏராளமான எம்எல்ஏக்கள் வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்க இருக்காங்க. அரசு துறைகளில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு துறைகள் இவர்கள் வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் அங்கே அரசு துறைகளிலும் இருக்காங்க. ஆக ச நிர்வாகம், அதே போல் வந்து சட்டம் இயற்றுதல், அதற்கு பிறகு இந்த பியூரோகிராட்ஸ் என்று சொல்லக்கூடிய அதிகார வர்க்கம் என்கிற மிக முக்கியமான இடங்களிலெல்லாம் இவர்கள் வந்து கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள். கோலோச்சி கொண்டு தமிழர்களை திராவிடர்கள் என்று சொல்லி ஏமாற்றுவதும், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் அந்த வாடகை வாய்களையும் வாடகை எழுத்தர்களையும் வைத்துக்கொண்டு வாடகை பேச்சாளர்களை வைத்துக்கொண்டு தமிழர்களை மடைமாற்றி தொடர்ந்து இவர்கள் வந்து ஒரு இன அழிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன அழிப்புக்கு முந்தைய வேலையாக வரலாற்றை அழிப்பது, வரலாற்றை மடைமாற்றுவது, தமிழருடைய அடையாளத்தை திராவிட அடையாளம் என்று சொல்வது, தமிழருடைய இலக்கியங்களை திராவிட அடையாளம் என்று மடைமாற்றி விடுவது, இப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தவங்க பற்றி அவர்கள் கண்ணை உறுத்தியது வந்து வடலூர் இருக்கக்கூடிய சத்தியஞான சபை, வள்ளலாருடைய இந்த சமரச சுத்த சன்மார்க்கம் என்பது கண்ணை உறுத்தியது. காரணம் என்னென்னா, தஞ்சாவூரில் கூட ஒரு நடைபெற்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் தமிழ் வேங்கை அவர்கள் மிக முக்கியமான ஒரு குறிப்பை சொன்னார். உலகத்திலேயே நூற்றி ஆறு ஏக்கர், அதாவது நூறு ஏக்கருக்கும் அதிகமாக ஒரு வெட்டவெளி பெருவெளி உள்ள ஒரு வழிபாட்டு நிலையம் அல்லது தெய்வ நிலையம் அல்லது சத்திய ஞான சபை என்றால் அது வடலூரில் இருக்கக்கூடிய வள்ளலாருடைய ஞான சபை மட்டும்தான். நீங்கள் மெக்கா மெதினா கூட எண்பத்தி ஐந்து ஏக்கர் அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் உலகிலேயே நூறு ஏக்கரை தாண்டி இவ்வளோ பெரிய பெருவெளி இருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா சத்தியஞான சபையாகத்தான் இருக்கிறது. உலகிலேயே இதற்கு ஈடான எந்த வழிபாட்டு தலமும் இல்லை அப்படிங்கிற விவரத்தை சொன்னார். அப்படிப்பட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஞான சபையும் ஒரு தர்மசாலையும் என்று சிறிய இடத்துல கட்டி வச்சுட்டு மீதி பூரா காலியாக தான் விட்டு வச்சிருக்கார் வள்ளலார். இது இவர்களுக்கு கண்ணை உறுத்த தொடங்கிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் ஆண்டுக்கு பதினைந்துலேருந்து பதினெட்டு லட்சம் பேர் வர்றாங்க. மாத பூசத்திற்கு லட்சக்கணக்கில் வர்றாங்க. இதுவும் இவர்களை கண்ணை உறுத்தியது. இந்த திராவிட கூட்டத்துக்கு பின்னணியில் வந்து பார்த்திங்கன்னா சில வந்து இங்கே வந்து தமிழருடைய மதத்தை மெய்யியலை களவாட வேண்டும் என்று துடிக்கிற சில இந்த மதம் மாற்றக்கூடிய நிறுவனங்கள் அவங்களும் இருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பின்னணியில் இவர்களுக்கு பின்னாடி செயல்படுவாங்க. இவர்களுக்கு நிதி உதவி உள்ளிட்ட பலதையும் செய்கிறாங்க. இதை சொன்ன உடனே நம்மளை சங்கிம்பாங்க. நீங்கள் என்ன புங்கின்னு சொன்னாலும் பரவாயில்ல, தமிழ் தேசியர்களாக தமிழருடைய மெய்யியலை வந்து களவாடக்கூடிய எவனாக இருந்தாலும் அவனை சுட்டி காட்டுவது தமிழ் தேசியத்தினுடைய கடமை என்கிற பார்க்குறோம் நாம். இது திருடுவது ஆரியர்களும் திருடுறீங்க, திராவிடர்களும் திருடுறீங்கன்னு தான் சொல்கிறோம். ஆரியர்களும் ஐரோப்பிய கைக்கூலிகள் தான், திராவிடர்களும் ஐரோப்பிய கைக்கூலிகள் தான். எனவே அந்த ஐரோப்பாவை மையமாக கொண்ட இந்த நிறுவனங்கள் வந்து மதமாற்று நிறுவனங்கள் வந்து இரண்டுமே வந்து இரண்டு ஆரியர் ஆரியர்களும் இவர்களுக்கு அடிமை, திராவிடர்களும் இவர்களுக்கு அடிமைன்னு நம்ம பார்க்குறோம். இது வந்து வீரசாவர்கர் காலத்திலேருந்து, பெரியார் காலத்திலேருந்து ஐரோப்பியனுடைய குறிப்பாக வந்து பிரிட்டிஷ் மகாராணியர்களுக்கு எழுதிய கடிதங்களை எல்லாம் இன்னும் நம்ம ஆவணமாக பார்க்குறோம். எனவே இவர்கள் இருவருமே அவருடைய கைக்கூலிகளாகத்தான் செயல்படுகிறார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஒருவர் மிதவாதமாக இருப்பாங்க, ஒரு தீவிரவாதமாக இருப்பாங்க, அவ்வளோதான். ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்தை வந்து பெருமையை குலைக்க வேண்டுமேயானால் முதலில் கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். வடலூரில் கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன வழி? அதை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து ஞான சபை, சத்திய ஞான சபை என்கிற பெயரை வந்து சர்வதேச மையம் என்று ஒரு சென்டராக மாற்றி விடுவது. அது ஒரு வழிபாட்டு தலம், ஞான விளக்கம் பெறக்கூடிய தலம். அது ஏற்கனவே யூனிவர்சல் சென்டராக இருக்குது. அது அண்டத்தையும் பிண்டத்தையும் இணைக்கக்கூடிய அருள் விளக்கம் கொடுக்கக்கூடிய ஞான விளக்கம் கொடுக்கக்கூடிய இடமா இருக்குது. அதை நீங்கள் முழுசாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்வ இன்டர்நேஷ்னல் சென்டர் என்று சர்வதேச மையமாக ஒரு அலுவலகம் போல், ஒரு அரங்கு போல், ஒரு க கருத்து கூட்டம் போல் அதை வந்து சென்டராக மாற்றி விட்டுட்டோம்னா அதுலேயே ஒரு ஐம்பது விழுக்காடு அடிபட்டு போயிடும். வழிபாடு சன்மார்க்கம் அப்படிங்கிறதுல அடிபட்டு போயிடும். அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே உள்ளுக்குள்ள கட்டடங்கள் ஏராளமாக கட்டி அலங்கார வளைவுகள் எல்லாம் உள்ளே வைத்து மக்கள் பெருவழியில் கூட்டத்தை வந்து நிற்க முடியாதவாறு செய்து, ஏழை எளிய மக்கள் வர முடியாதவாறு செய்து ஒரு மேட்டுமைத்தனமாக அந்த இடத்தை வந்து அடுத்த வேளை உணவற்றவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய அந்த தர்மசாலையும் தரம் உயர்த்துகிறேன் என்கிற பெயரில் ஒரு இன்டர்நேஷ்னல் கேன்டீன் போல் அதை வந்து கொண்டு வந்து அதை முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா மேட்டுமைத்தனமாக மாற்றி ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் செல்ல முடியாதவாறு செய்து அதை முழுமையாக ஒரு சென்டராக, ஒரு நினைவிடமாக, சுற்றுலாத்தலமாக, ஒரு ஆடம்பரமான மாளிகை போல மாற்றி அதற்கும் வந்து சிறப்பு தரிசனத்துக்கெல்லாம் டோக்கன் கொடுத்து அதை முழுவதுமாக கமர்ஷியலாக மாற்றி விட்டுட்டோம் அப்படின்னா சுத்த சன்மார்க்கத்தை அழித்து விடலாம். இந்த கூட்டம் வந்து நிச்சயமாக குறைய தொடங்கும். கூட்டம் போகாத போது அது வெறும் கட்டட குவியல்களாகத்தான் இருக்கும். இதுதான் இவருடைய சதி திட்டம். இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு தான் இவ்வளவு ஆத்திரத்தோடு துடிக்கிறார்கள். இது எப்போ குறிப்பாக சேகர்பாபு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக வந்ததுக்கு பிறகு, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, அதுவரையிலும் அமைதியாக இருந்த துர்கா ஸ்டாலினுடைய சகோதரர் ஜெயராஜமூர்த்தி என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து அரசு மருத்துவராக இருக்கார். எனவே அவர் இது நேரடியாக இதில் தலையிட முடியாதுன்னு தன்னுடைய பீனாமியாக ஈரோட்டைச் சேர்ந்த அருள் நாக நாகலிங்கம் என்கிற ஒருவரையும், அவர் சித்த வைத்தியர் அவர் அவரையும், அதே போல் அருள் இளங்கோ என்கிற மதுரையைச் சேர்ந்த அவரையும் இவர்களெல்லாம் சேர்த்து ஒரு குழுவாக சேர்த்து அந்த ஏற்கனவே அங்கே வடலூரில் இருக்கக்கூடிய தலைமைச் சங்கம் என்கிற பெயரில் இயங்கிக் கொண்டிருந்த ஒரு சங்கத்துக்குள்ளே இவங்க இன்ட்ரூட் பண்ணுறாங்க. அங்கே இருந்த படப்பை பாலகிருஷ்ணன் என்பவரை வந்து அழுத்தம் கொடுத்து வெளியேற்றி அவர் இருக்கும் பொழுது இன்னொரு செயல் தலைவரை நியமித்து அவரை அவமானப்படுத்தி அவரே வெளியில் போகிற மாதிரி பண்ணிட்டு இந்த கூட்டம் உள்ளே போய் கரெக்டாக திமுக ஆட்சி வர காலத்தில் இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க தான் கவர்மெண்ட்டுக்கு ரெப்ரசென்ட் பண்ணி தேர்தல் அறிக்கையிலேயே நீங்கள் சர்வதேச மையம் என்று இதை அமைக்க வேண்டும், நூறு கோடி ரூபாய் செலவுன்னு தேர்தல் அறிக்கையிலேயே அதை விடுவித்து அதன் பிறகு சட்டமன்றத்திலையும் அதை அறிவித்து, ஆனால் வடலூரில் வரும் வருகிறது என்று தான் சொன்னார்களே தவிர பெருவெளிக்குள் கட்டுகிறார்கள் என்பது இவர்கள் கடைசி வரைக்கும் சொல்லாததான் இவர்கள் செய்த முதல் வஞ்சகம். அதே போல் இன்று வரை அது என்னென்ன கட்டடங்கள் எவ்வளோ வரப்போகுது, என்ன சதுரடியில் வரப்போகுதுன்னு சொல்லாது இன்னொரு வஞ்சகம். இப்போ கூட அந்த தொடர்ந்து இந்த அருள் இளங்கோ தொடக்கத்திலிருந்து எப்படி வந்து பம்மாத்து வேலை செய்கிறாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு சின்ன வசதி சின்ன வசதி சின்ன கட்டடம் தாங்க கட்டுறோம், சின்ன கட்டடம் தாங்க கட்டுறோம் என்று வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார் அவர். ஆனால் நம்முடைய கேள்வி என்ன, இவர்கள் கொடுக்க சொல்லக்கூடிய இந்த வசதிகளுக்கெல்லாம் நூறு கோடி ரூபாய் அவசியமே கிடையாது. ஒரு ரெண்டு கோடி ரூபாய் இருந்தால் செஞ்சு போகலாம். அப்போ சின்ன கட்டடம்னா எவ்வளோ தீப்பெட்டி சைஸில் கட்ட போகிறாங்களா, அதுக்கு எதுக்கு நூறு கோடி ரூபாய் என்கிற கேள்வி கேட்டால் பதில் கிடையாது. நீங்கள் என்னென்ன வந்து என்னென்ன அமைப்பு என்னென்ன சதுரடியில் வரப்போகிறது, எவ்வளோ நீளத்தில் வரப்போகிறது என்பதை கொடுங்கன்னா இன்று வரையிலும் பதில் சொல்வதற்கு இவர்களுக்கு முதுகெலும்பு இல்லை. மாறாக முதல்ல இல்லாத கிளைச்சாலை இப்போ புதுசாக சேர்த்துக்கிட்டாங்க, இல்லாத கழிவறையை இப்போ புதுசாக சேர்த்துக்கிட்டு அடிப்படை வசதிகள் மேம்பாடு தான் பண்ணுறோம், அடிப்படை வசதிகள் சேர்ந்து தொடர்ந்து பொய்யை பேசிக்கொண்டு வஞ்சகமாக இவர்கள் உண்மையை மறைத்துக் கொண்டே இருப்பதற்கு காரணம் இவர்கள் முழுக்க முழுக்க அந்த இடத்தை கொஞ்சம் இடம் கொடுத்துட்டா போதும் முழுவதுமாக அவர்கள் கட்டி விடுவார்கள். நீங்கள் ஒரு சின்ன மண்டபத்தை நாங்கள் கட்டிக்கிறோம் அப்படின்னா மக்கள்கிட்ட அனுமதி வாங்கிட்டாங்கன்னா அதன் பிறகு மக்கள் அவங்க பாட்டில் போக போகிறாங்க. இவங்க கை கால் வச்ச உடனே அடுத்து அந்த இடம் பூரா ஆக்கிரமித்து இடத்தை கட்டி விட்டு இவர்களுடைய ஒட்டுமொத்தமாக சன்மார்க்கத்தை குலைத்து விடுவது என்பதுதான் இவருடைய சதியாக இருக்கிறது. நான் மட்டும் சொல்ல, முதன் முதலாக இதை வந்து வெளிப்படுத்தியவர் வந்து பார்த்தீங்கன்னா பாமக நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில் தெள்ளத் தெளிவாக குறிப்பிட்டார். கூட்டத்தை மட்டுப்படுத்தி, அதை வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, மேட்டுக்குப்பம் கருங்குழி வரைக்கும் இருக்க, இந்த பக்கம் வந்து கருங்குழி மேட்டுக்குப்பம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடியதான் பெருவழி. அது ஏற்கனவே வந்து சுருங்கி போயிருக்கு. அதையெல்லாம் மனதில் வைத்து தான் வள்ளலார் அப்படி உருவாக்கினார். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி இப்பொழுது முழுவதுமாக சுருக்கி அதை கட்டடங்களால் நிரப்பி மக்கள் கூட்டத்தை முழுமையாக நிறுத்தி விடுவதுதான் இவருடைய சதிச்செயலாக இருக்கிறது என்று ராம் ராமதாஸ் ஐயாவே சொன்னாங்க. அங்கிருந்தே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் ஐயா உள்ளிட்ட தமிழ் தலைவர்கள் அனைவருக்குமே ஒரு ஐயம் வந்து விட்டது. இந்த இடத்த ஆட்டையை போட போகிறாங்க, போட்டது வந்து சுத்தமாக சன்மார்க்கத்தை ஒழிக்க போகிறாங்க அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூபர் சிலரை வைத்துக்கொண்டு இந்த பொய்யை வதந்தியை பரப்புவதற்கென்று அதற்கென்றே பிறந்தவங்களாம் சில பேர் இருக்கானுங்க. அவர்களை வைத்துக்கொண்டு என்ன பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஞானசபையில் ஒன்றும் கிடையாது, சித்தி வளாகத்தில் தான் எல்லாம் இருக்குது, சித்தி வளாகத்துக்கு கடவுள் வரப்போகிறார், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வரப்போகிறாருன்னு ஒரு பொய்யை தொடர்ந்து பரப்பி பரப்பி ஒரு நாலஞ்சே நாலஞ்சு உரைநடையிலேருந்து ஒரு பகுதியை வச்சுக்கிட்டு அதையே திரும்ப திரும்ப கிராஃபிக்ஸ் போட்டு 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 மக்களுக்கு புரியாதவாறு செய்து புதிய இளைஞர்களுக்கெல்லாம் ஓ யாரோ வள்ளலாரை பற்றி பெருசாக சொல்கிறாங்கப்பா என்ன அவர்கள் பின்பற்றுறாங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மூடர் கூட்டத்தை உருவாக்கி வைத்துக்கொண்டு அவர்கள் செய்கிறாங்க. ஆக ஞானசபையில் ஒன்றும் கிடையாது. சத்திய ஞான சபை வந்து எல்லாமே வந்து சித்தி வளாகத்தை நோக்கி அப்படியே மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக மடைமாற்றுவது ஞானசபையில் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறது. அதே போல் இந்த அருள் இளங்கோ என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து அகவிளக்கம் தான் பெற வேண்டும், புற விளக்கம் வேண்டியது இல்லை. இப்போ புற விளக்கம் வேண்டியதில்லை என்ன, ஞானசபையை சுற்றி கட்டம் கட்டி உள்ள ஞானசபை ஒரு பெருசாக ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஈரோடு கதிர்வேலும் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரப்புரையை தொடங்கிட்டார். அவர் என்ன சொல்றாரு, வள்ளலார் வந்து இறைவரோடு கலந்த இறைவர் வந்து வள்ளலாரோடு கலந்த இடம் வந்து சித்தி வளாகம் தான், எனவே ஞானசபையில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ ஞானசபைக்கான இந்த கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய இம்பார்ட்டன்ஸை வந்து இவர்கள் திட்டமிட்டு குலைத்து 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 மடைமாற்றம் செய்து செய்து இங்கே கட்டடங்கள் கட்டினா பரவாயில்லப்பா கட்டிட்டு போகிறாங்க என்கிற மனோநிலைக்கு மக்களை கொண்டு வருவது. அதே போல் இந்த எதிர்ப்ப எதிர்க்கிறாங்க பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி சதிச்செயல் செய்யாதீங்க, வெளிப்படையாக வெளிப்படைத்தன்மை இல்லாமல் நீங்கள் வந்து மூணு ஏக்கர்னு போய் பேசுகிறீங்க, ஒருத்தர் ஒன்றரை ஏக்கர்னு சொல்கிறாரு, ஒருத்தர் எழுபத்தி ஒரு ஏக்கர்னு சொல்கிறாரு, ஒருத்தர் வந்து கொஞ்சோண்டு ரெண்டு கட்டணம் சின்ன குட்டி கூண்டு குட்டியோண்டு கட்டடம் கிடைக்கிறான்னு கதை ஓடுறாரு. இப்படி ஆளுக்கு ஆளு பொய் பேசிக்கொண்டு மறைப்பதற்கு இதில் என்ன ரகசியம் இருக்கிறது? இதுனா இராணுவ அணு உலையாக கட்டுறாங்க? கிடையாது. அப்போ வந்து இது ஒரு கட்டுமானங்கள் கட்ட போனால் அதை பற்றின தெளிவே இல்லாமல் இவர்கள் மறைத்து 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 வஞ்சகமாக செய்வதும், அதுவும் ஒரு மேம்பாடு தாங்க, ஒரு சாலை வசதி தாங்க, சாலைக்கு பக்கத்தில் இத்தினூண்டு ரெண்டு கட்டணம் தாங்க கட்ட போகிறோம். இப்படி மாய்மாலம் செய்து பித்தலாட்டம் செய்து எய்ப்பு வேலை செய்து செய்து இவர்கள் வந்து மறைத்து கொண்டே இருக்கிறதுனால தான் இந்த ஐயம் கடுமையாகி தற்பொழுது முழு வேகத்தில் வந்து பெருவெளிக்குள் எந்த கட்டுமானம் கட்டக்கூடாது என்கிற எதிர்ப்பு வந்து வலிமையாக நிற்குது. நீதிமன்றத்திற்கும் இதற்காக போயிருக்குது. இருந்தும் கூட இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்க காரணம் என்னென்னா, இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு ஜெயராஜமூர்த்தி, ஜெயராஜமூர்த்திக்கு பீனாமியாக இருக்கக்கூடிய அருள் நாகலிங்கம், அதே போல் அருள் இளங்கோ, இந்த அருள் இளங்கோ இவர்களெல்லாம் பின்புலம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல் சேகர் பாபு வந்து இந்து சமய அறநிலையத்துறை வந்ததுக்கு பிறகு ஏராளமான திராவிடர்கள் இந்து சமயத்துக்குள்ள இந்து சமய ஆட்சி ஆட்சித்துறைக்குள்ளே காலை வச்சிருக்காங்க. பல திராவிடர்கள், அதாவது தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட திராவிடர்கள் ஏராளமான அளவில் பல்வேறு இடங்களில் ஊடுருவி இருக்காங்க. இவர்கள் இவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வந்து ஜோம்பிக்கள் போல், அது வரைக்கும் அமைதியாக இருந்தவங்க இப்போ ஜோம்பிக்கள் போல் செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஏபிஜே அருள் இளங்கோல் அவர்கள் என்ன சொல்கிறார், மேதகு தமிழ்நாடு அரசு, மேதகு மா முதலமைச்சர், மேதகு ஸ்டாலின்லாம் வந்து உளர்றாரு அவர். மேதகுங்கிறதுக்கு வந்து இங்கே வந்து மாண்புமிகுன்னு தான் சொல்லுவாங்க அவர் மாநிலத்தில். இதுக்கு மேதகுங்கிற வார்த்தையில் அவர் பயன்படுத்துகிறாருன்னா இவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வன்மங்களெல்லாம் என்ன என்னவோ வந்து ஒட்டுமொத்தமாக இந்த இன அழிப்புக்கான, தமிழுடைய அடையாள அழிப்புக்கான ஒரு சதிச்செயலை இவர்கள் வந்து நடித்துக்கொண்டே நிறைவேற்றுகிறார்கள் என்பது தெரியுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ப வந்து அருண் பிரகாஷ்னு ஒரு வதந்தியை பரப்பக்கூடிய ஒரு பையன் வந்து இப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னா, இது வரைக்கும் எடப்பாடி அவர்கள் அறிக்கை விட்ட போது அவன் அமைதியாக இருந்தான், பழநெடுமாறன் ஐயா அவர்கள் அறிக்கை விட்ட போது அமைதியாக இருந்தான், பாமக நிறுவனம் போட்டு அறிக்கை விட்ட போதெல்லாம் அமைதியாக இருந்துட்டு இப்பொழுது சீமான் வந்து நம்ம சொல்லும்போது வந்து குறிப்பாக நம்ம TNTV தமிழர் தமிழ் தே தேசியத்தினுடைய ஆதரவாளர்களாக இருக்கிறோம்னு சொல்லி சொன்ன உடனே அதில் தமிழ் தேசிய ஆதரவாளரான பழநெடுமாறனை விட்டுட்டான், தமிழ் தேசிய ஆதரவாளரான ப நம்ம ராமதாஸ் ஐயா விட்டுட்டா, தமிழ் தேசிய பேரியக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மணியரசன் ஐயா இவர்களெல்லாம் விட்டுட்டு சீமானை மட்டும் முடிச்சுக்கிட்டு சீமான் மீது வன்மத்தை கக்குகிறான் என்கிற போது இவர்களெல்லாம் முழுக்க முழுக்க இந்த திராவிட பின்னணி கொண்டவர்கள் என்பது நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு நமக்கு உறுதியாகிறது. ஒன்றாக திரா நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒன்றாக நேரடியாக இவர்கள் திராவிடர்களாக இருக்க வேண்டும், தெலுங்கு தாய்மொழியாக கொண்ட திராவிடர்களாக இருக்க வேண்டும், அல்லது இவர்கள் வந்து திராவிட அந்த திராவிட மக்களிடம் அந்த திராவிட கூட்டத்திடம் பதவி, பணம், மேடை, புகழ், பொன்னாடை, பரிசு, அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா விருதுகள், இதற்கு வந்து கொத்தடிமைகளாக ஆனவர்களாக இருக்க வேண்டும். ஆக இவற்றுள் ஏதாவது ஒன்று தான் இவர்கள் இருக்கிறாங்க. இவர்கள் தான் சே கூட்டாக சேர்ந்து தான் தற்பொழுது முழுவதுமாக சன்மார்க்கத்தை சிதைக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டிருக்காங்க. எனவே தமிழர்கள் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம். ஏற்கனவே த நம்முடைய மெய்யியலை, ஏன்னா நீங்கள் மற்ற சைவம் வைணவத்திலெல்லாம் கூட வந்து ஒரு இந்துத்துவம் இருக்கிறது, நீங்கள் வடவேத ஆரியம் இருக்கிறது. வடவேத ஆரியம் இல்லாத இன்று லட்சக்கணக்கான மக்கள் வந்து பின்பற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய உலகினுடைய பல மதமாற்ற நிறுவனங்களுக்கு தலைவலியாக இருக்கக்கூடிய ஒரு மார்க்கம் வந்து சன்மார்க்கம். அந்த சன்மார்க்கத்தை சிதைப்பதற்கான பணியில் இப்போ முழுவீச்சில் யார் யார் இறங்கியிருக்காங்கன்னா திராவிட கூட்டம் இறங்கியிருக்கிறது. திராவிட கூட்டத்தின் பின்னணியில் யார் இருப்பாங்க அப்படின்னா எந்தெந்த நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லாம் ஐரோப்பிய மையத்தை ஐரோப்பிய நாடுகளை மையமாக கொண்ட அமைப்புகள் எல்லாம் பின்னணியில் இருக்கிறது என்பது உலகறிந்த ஒன்று. எனவே இந்த சதித்திட்டம் என்பது ஒரு பெரிய நெக்சஸ். எனவே இது பெருவெளிக்குள்ள இவங்க வந்து மேம்பாட்டு பணியை செய்கிறாங்க, சர்வதேச அளவு கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது சுத்தமான மாய்மாலம், ஏமாற்று வேலை, திட்டமிட்ட தமிழருடைய அடையாள அழிப்பு, தமிழருடைய இன அழிப்பினுடைய செயல் வடிவம் தான் இது என்பதை தமிழர்கள் மனதில் கொண்டு எந்த கார எந்தவித காரணத்தை கொண்டும் பெருவெளிக்குள் எந்த விதமான கட்டுமானம் வரக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். யார் என்ன வந்து உளறி கொட்டினாலும், என்ன தவறான பரப்புரைகள் செய்தாலும் அவர்கள் முகமூடிகள் எல்லாம் கிழிந்து தொங்கும் வரைய தொங்கும் அளவிற்கு தமிழர்கள் விழிப்போடு செயல்பட வேண்டிய தருணம் இது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.